கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து பூரணமாக உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் புனித நிக்கோலஸ். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் 343. இவருடைய நாடு லிசியா. இவருடைய தரிசன பூமி லிசியா. ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 3 திருமணமாகாத பெண் குமாரத்திகள் இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களின் எதிர்காலத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தான். வேறு வழி தெரியாமல் அவர்களை தீய வழியில் ஈடுபடுத்த முற்பட்டான். இதனை அறிந்தார் நிக்கோலஸ். அன்று இரவு கையில் சில வெகுமதிகளுடன் ஒரு தங்க கட்டியுடன் அவன் வீட்டிற்கு சென்று அவைகளை போட்டுவிட்டு வேகமாக கடந்து சென்றார். இரண்டாம் நாளும் அவ்வாறே செய்தார். விவசாயிக்கு மனதில் குழப்பம். யார் இந்த வெகுமதிகளை நமக்கு தந்தது? அன்று இரவு விழித்திருந்தான் நிக்கோலஸ். மூன்றாம் நாளும் அவ்விதமாகவே வெகுமதியை போட்டு கடந்து செல்ல முற்படும்போது விவசாயி அவர் கால்களை பிடித்து கொண்டான். நிக்கோலஸ் அவன் சிந்தனையை அறிந்து, உன் பெண் குமாரத்திகளின் திருமணத்தை நல்லவிதமாக நடத்து என்று சொல்லி ஆசீர்வதித்துச் சென்றார். இதனால் 3 பெண்களின் திருமணமும் நடந்தேறியது. கிறிஸ்துமஸ் காலங்களில் சாந்தா கிளாஸ் என்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா என்றும் அழைக்கப்படும் நிகழ்ச்சி இவர் பெயராலே ஏற்பட்டது. இல்லாதவருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற இறை சிந்தனை கொண்டவர் நிக்கோலஸ். அன்பு பாராட்டுவது ஒன்றே இவர் குறிக்கோளாக இருந்தது. அவ்வன்பை செயலில் காட்டி பலரை சிந்திக்க வைத்தார். நிக்கோலஸ் லிசியா என்று அழைக்கப்படும் இவர் துருக்கியில் ஆயராக பணியாற்றியவர். தன் வாழ்வு முழுவதும் போதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்டினார். கிறிஸ்துமஸ் காலங்கள் மட்டுமல்ல, கிறிஸ்து தன்னுள் இருக்கும் காலம் மட்டும் பிறருக்கு உதவிகளை செய்வது, அவர்கள் உள்ளம் மகிழச் செய்வது நமது கடமைகளில் ஒன்று. உள்ளவருக்கு மட்டும் கொடுப்பதல்ல, நாம் அறியாதவருக்கும் நமது பொருட்களை அன்பையும் கொடுத்து அவர்களையும் கிறிஸ்துவின் பிறப்பு கொண்டாட்டத்தில் ஈடுபடச் செய்ய நிக்கோலஸின் வாழ்வு நமக்கு முன்மாதிரியாக அமைகின்றது. அன்பானவர்களே, கிறிஸ்துமஸ் காலங்களில் பிறருக்கு என்ன உதவிகளை செய்யப் போகிறீர்கள்? வேதாகம நண்பன் இப்படியாக சொல்கிறார், கிறிஸ்துமஸ் காலங்கள் வரி வசூலிக்கும் காலமல்ல, இது வாரி வழங்குதலின் காலம்.
அன்பானவர்களே, இந்த புனித நிக்கோலஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அந்த வார்த்தையை தன் வாழ்வில் நிறைவேற்றியவர். ஆம், வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாதிருக்க கடவது என்று வேத வசனம் நமக்கு போதிக்கின்றது. அது மாத்திரமல்ல, உகந்த உபவாசம் என்று வேதத்தை நாம் ஆழ்ந்து பார்க்கின்ற பொழுது தேவை உள்ள மக்களுக்கு அவருடைய தேவைகளை நாம் கொடுத்து அதை நிறைவேற்றுவதுதான் உகந்த உபவாசம் என்று வேதம் நமக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றது. இவைகளை தான் இந்த புனித நிக்கோலஸ் செய்து முடித்திருக்கின்றார். அன்பானவர்களே, இன்று இந்த புனித நிக்கோலஸ் செய்த காரியங்களை கிறிஸ்தவர்கள் மறந்துவிட்டார்கள். அவர் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட சாண்டா கிளாஸ் என்கின்ற அந்த தாத்தாவை பிடித்து கொண்டார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா என்பது வேத புத்தகத்தின் எந்த ஒரு பக்கத்திலும் இல்லாத ஒரு பாத்திரமும் ஒரு வாழ்வு முறையும் ஆகும். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா இன்று தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் இயேசுவின் பிறப்பின் நாட்களை முன்னிட்டு பிரபலமாய் இருக்கின்றார். நாம் இயேசுவை எந்த அளவுக்கு இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறோமோ இல்லையோ, இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை இந்த உலகத்திற்கு நாம் கொடுத்திருக்கிறோம். இவர் கேளிக்கை விடுதிகளிலும் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். வியாபார ஸ்தலங்கள் அனைத்திலையும் இவர் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். பொது இடங்களிலும் இவர் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். தேவ ஆலயங்களிலும் இவர் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் கிறிஸ்துமஸ் காலங்களில் இல்லாத இடமே கிடையாது. இயேசுவை அறிந்திருக்கிறார்களோ இல்லையோ, யாவரும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை அறிந்திருக்கின்றார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, அனைத்து மக்களும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை ஏற்றுக்கொள்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியிலும் வானத்திலும் யாதொரு ரூபத்தின் சாயலாக யாதொன்றையும் உருவாக்க கூடாது என்று சொல்லியிருக்கின்றார். அப்படியானால் கிறிஸ்துவுக்கு பதிலாக கிறிஸ்துமஸ் தாத்தா பிரசித்தி பெற்று உலகம் முழுவதும் போற்றும் அளவுக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு விக்கிரக ஆராதனை. கிறிஸ்துமஸ் தாத்தா என்று நாம் சொல்லுகிற அந்த நபர், அவர் ஒரு ஆயராக இருந்திருக்கின்றார்.
அவர் ஒரு ஏழை விவசாயி தன் 3 மகளுடைய திருமண காரியங்கள் தடைப்பட்டிருக்கிறது, வருமானமே இல்லை என்று அழுது கொண்டிருந்த பொழுது இந்த பெண்களை தவறான வழியில் ஈடுபடுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று நினைத்த பொழுது அந்த 3 பிள்ளைகள் தவறான வழியில் நடத்தப்படுவதை தடுத்து நிறுத்துவதற்கும் அவர்களுடைய பொருளாதார தேவைகளை சந்திப்பதற்கும், அதுவும் தான் தான் இந்த உதவியை செய்கிறேன் என்று யாதொருவரும் அறியாத வண்ணமாக இரவு நேரத்தில் போய் அவருக்கு உதவியை செய்தவர்தான் இந்த நிக்கோலஸ். இந்த செயின்ட் நிக்கோலஸ் கொடுக்கிறவராக வாழ்ந்து காட்டினார். ஆனால் இன்று கிறிஸ்துமஸ் தாத்தா என்கின்ற பெயரிலே நாம் காணிக்கையை வாங்குகிறவர்களாய் காணப்படுகிறோம். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாதது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். இந்த புனித நிக்கோலஸ் ஆங்கிலத்தில் செயின்ட் நிக்கோலஸ் என்று அழைக்கப்படுகிறார். யோர்மானியில் சன்கட் நிக்கோலஸ் என்றும், நெதர்லாந்தில் வடக்கு பெல்ஜியத்திலும் செயின்ட் நிக்கோலஸ் என்றும், பின்பு அது சிதைந்து சண்டி கிளாஸ் என்றும், இன்று சாண்டா கிளாஸ் என்று உலகம் முழுவதும் மாறிவிட்டது. அன்பானவர்களே, இந்த சாண்டா கிளாஸை தூக்கி சுமப்பதை விட்டுவிட வேண்டும். இந்த சாண்டா கிளாஸு கொடுக்கிற முக்கிய தத்துவத்தை நிறுத்திவிட வேண்டும். அதற்கு மாறாக செயின்ட் நிக்கோலஸ் என்ற ஆயர் அவர் செய்த நற்பணியை, ஈகை பணியை, அதாவது பிறர் தேவை அறிந்து உதவுகின்ற உன்னதமான பணியை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் சொந்த பந்தங்களானாலும் சரி, நாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்களானாலும் சரி, ஏழ்மையில் வறுமையில் வாடுகிறவர்களுக்கு இந்த நாட்களில் அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து அவர்கள் இந்த இயேசு பிறப்பின் நாட்களிலே மகிழ்ந்திருக்கும்படி செய்ய வேண்டும். அதோடு இயேசுவின் அன்பையும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இனி வரும் நாட்களில் கிறிஸ்துவின் அன்பை எடுத்துச் சொல்வதிலே நாம் அதிக கவனம் செலுத்துவோம். கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கிறோம் என்கின்ற பெயரில் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா போன்று இந்த அநேக காரியங்களை நாம் புகித்திருக்கின்றோம்.
அவைகள் வளர்ந்துவிடும், ஆனால் கிறிஸ்து அறிவிக்கப்பட மாட்டார். கிறிஸ்துவை கிறிஸ்துவாக இந்த உலகுக்கு அறிவிப்போம். அதைதான் கிறிஸ்து இயேசு உங்களிலும் என்னிலும் எதிர்பார்க்கின்றார். அதை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 8ஆம் அதிகாரம், மீகா 3, 4 அதிகாரங்கள், எபிரேயர் 13ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.